என் குருநாதர் முதல்வர் மு. மாதேஸ்வரன் அவர்களை வணங்கி குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். இப்போ மேச ராசிக்கு முதல் முறையாக நம்ம குரு பெயர்ச்சி பலனை பற்றி பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல போய் உட்காருவார். ராசிக்கு 3ஆம் இடத்துல போய் உட்காருவார். அப்போது மேச ராசிக்கு 3ஆம் இடத்துல உட்காந்தாருன்னா லக்னத்துக்கு அவர் சுபர் யோகராக இருந்தால் மட்டும்தான் இந்த மேச ராசிக்கு நான் சொல்கிற பலன்கள் கரெக்டாக வருங்க. அவர் துலா லக்னத்துக்கு துலா லக்னமாக இருந்து மேச ராசியில் பிறந்திருந்தீங்கனாலும் சரி, ரிஷப லக்னத்தில் பிறந்து மேச ராசியில் பிறந்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் தப்பாக போயிருங்க. லக்னம் நல்ல லக்னமாக மாட்டி கடக லக்னம், சிம்ம லக்னம், மேஷ லக்னம், விருச்சிக லக்னம், மீன லக்னம், தனுசு லக்னம் இந்த மாதிரி லக்னங்களை மாட்டி மேச ராசியில் பிறந்திருந்தா இந்த நான் சொல்கிற குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து கரெக்டாக வருங்க. இப்போ பொதுவாக மேஷ லக்னத்தில் பிறந்து மேச ராசியிலேயே ஜாதகர் ஜனனமாயிருக்கார். அப்போ இந்த குரு பெயர்ச்சியோட பலன்கள் என்ன செய்ய அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கிற குரு இப்போ 3ஆம் இடத்துக்கு மாறுவார். மிதுனத்தில் போய் உட்காருவார். அப்போ மிதுனத்தில் போய் உட்கார்ந்தாருன்னா என்ன, அங்கே வந்து ஸ்தான பலத்தில் அவர் வந்து பகை பலம் எடுப்பார். ஆனால் தன் 5ஆம் பார்வையால் 7ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையால் 9ஆம் இடத்தையும் தன்னோட வீட்டையும், 9ஆம் பார்வையால் 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்போது குரு வந்து 3ஆம் இட காரிஸ்தானம், கௌரவஸ்தானம், வெற்றி ஸ்தானத்தில் உட்காந்து, சகோதர ஸ்தானத்தில் உட்காந்து அவர் 7ஆம் பார்வையாக துலாம் ராசி பார்ப்பார். அப்போது மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவருக்கு 7ஆம் இடத்தை குரு 5ஆம் பார்வையால் பார்க்கறதுனால என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகாதவங்களுக்கு முதல்ல திருமணம் ஆகுங்க. அடுத்தது கூட்டு தொழில் செய்யறதுக்கு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கு. அதே சமயத்தில் கூட்டு தொழிலில் பிரிஞ்சவங்க, இந்த கருத்து வேறுபாடு இருந்தவங்கெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மனைவினால் ஏற்பட்ட கசப்பு இதுகெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம் இப்போ கொடுப்பார். அப்போது நண்பர்களும் நல்ல சேர்க்கை ஏறுவாங்க. உறவு ஸ்தானத்தில் நல்ல மதிப்பு இருக்குங்க. அதே மாதிரி 9ஆம் பார்வையால் மேசராசி மேச லக்னத்தில் பிறந்தவருக்கு குரு 3ஆம் இடத்துல பயிற்சி ஆகி உட்காந்து 9ஆம் இடத்தை பார்க்கும்போது தந்தை ஸ்தானம், தர்மஸ்தானம், பாக்கியஸ்தானம் அந்த இடத்த இயக்குவார். அப்போது அப்பாவுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் பொருளாதார முன்னேற்றத்தை அபிவிருத்தி பண்ணிடுவார். நல்ல வருமானங்களை கொடுப்பார். அப்போது பாக்கியஸ்தானம் சம்பாதிக்கிற இடம் நல்லா இருக்குங்க. நல்ல உயர் பதவிகளுக்கெல்லாம் ப்ரமோட்டு இதுகளுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை அவர் கொடுப்பார். அதே மாதிரி குரு வந்து தன்னோட வீட்டை தான் பார்க்குறாருங்க. தன் வீட்டை பார்க்கும் கிரகங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த வீட்டை கஷ்டப்பட்டு காப்பாற்ற பார்ப்பாருங்க. ஆனால் குருவோட பார்வைக்கு ரொம்ப குரு பார்க்க கோடி குற்ற தோஷம் நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. தன்னோட வீட்டை பார்க்கறனால 9ஆம் இடம் நல்ல வலுவடையுங்க. நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் பார்வையால் ராசிக்கு லக்னத்துக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பாருங்க. அப்போ 11ஆம் இடம்ங்கிறது லாப மேன்மைகள், வெளிநாட்டு பயணங்களுங்க, உயர் பதவிகள், இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். போர் போடுறதுனா போர் போடுங்க, கிணறு வெட்டுறதுனா கிணறு வெட்டுங்க, விவசாயம் பண்ணுறதுனா பண்ணுங்க. புதுசாக கடை ஆரம்பிக்கிறீங்கன்னா நகை கடை ஆரம்பிக்கிறதுனா ஆரம்பிங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறதுனா பண்ணுங்க. இது எல்லாமே குரு வந்து சிறப்பான முன்னேற்ற மேசராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்தாலும் மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் நல்ல உங்களுக்கு ஒரு சாதகமான நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க. ஆனால் லக்னத்துக்கு அவர் சுபர் யோகராக இருந்தால் மட்டும்தான் ராசிக்கு நம்ம பலன் சொல்கிறது கரெக்டாக வருங்க. அப்போது இந்த லக்னத்தில் மேச ராசியில் பிறந்துட்டாங்க, சிம்ம லக்னமோ கடக லக்னமோ இப்படி எந்த லக்னத்துக்கு நல்லவராக இருந்தார்னா கண்டிப்பாக நான் சொன்னது உங்களுக்கு நடைமுறையில் வருங்க. வணக்கம்.